எல்லாம் வண்டியில போயிட்டு தான் போக்கான இந்த கடையில் வந்து குரங்கு போகுது போகுங்க. ஆனால் கழுதை போக்காளா உள்ள சேட்டை முத்து கட்ட கொஞ்சம் ஒரு கிறுக்கம் கிடக்காம பார்த்துங்க. அந்த கிறுக்கு மண்டை போக்கால எனக்கு இல்லை, சும்மா கிடக்க முடியல. சேட்டை முத்து ஆக்சிடென்டில் அகால மரணம் அடைஞ்சாருன்னு சொல்லி போட்டிருக்கேன். நான் உயிரோடு வந்துட்டேன். இப்போ நீ ஆக்சிடென்ட் ஆகிருக்கல இல்லை, ஏனே இப்படி அழுதுட்டு கிடக்கா முட்டா போக்கலாம், சும்மா கிடக்க முடியல. சேட்டை முத்து கட்டை கொஞ்சம் கழுதை கொஞ்சம் கிடைக்க ஒரு கொஞ்சமாக அறிவு இருக்கா? ஏன்னா சோறு திங்க வேற எதுவும் திங்க ஏறுமா மாட்டேங்குது. சேட்டை மாட்டு போக்கலாம் ஆக்சிடென்ட்டாக போயிட்டாரு. நான் இப்போ உயிரோடு வந்துட்டேன். இப்போ நீ வா, நீ ஆக்சிடென்ட் போயிட்டுல ஏறுமா மட்டும் போக்கலாம். அடுத்து குளிச்சு போட பார்த்துக்க பழங்கா போக்கலாம். முதல்ல மண்ணில் போடுவோம் வந்துங்க. இப்போ ஒரு அரைச்சி கடையில் பேசாட்டு ஏறுமா மட்டும் போக்கலாம்.
ஒரு கோழி 10 முட்டை இட்டது, அதில் 9 கோழி குஞ்சு வந்தது, ஒன்று மட்டும் வாத்து குஞ்சு வந்தது. இதிலிருந்து உனக்கு என்ன தெரிகிறதுன்னு. டீச்சர், கோழியோட நடத்தை சரியில்லை டீச்சர், செக் பண்ணுங்கன்றான்.
டேய், இது உனக்கு நியாயமா படுதாடா? இது ஒரு கதைன்னு நீங்க வந்து சொல்லி வியாபாரத்துக்கு எடுத்துட்டியாடா இது.
பையா இருக்குன்னா முரட்டுக்காளை, முரட்டுக்காளைங்கிற ஒரு ஏற்பட்டு போகானே கவுண்டமணி செந்தில் கொண்டு எண்ணி இந்த மணி முட்டை போக்கலாம் இந்த லேம்போஸ் பண்டைன்னு போட்டு போட்டுருக்கான். சும்மா இருக்க முடியல உங்களுக்கு. கிறுக்க போக்கலாம் முதல்ல மண்ணில் போட்டுருவாமாம்மா. இல்லை ஏன்னா இப்படி எட்டு மினிட்டே கிடைக்கும் உங்களுக்கு? சும்மா இருக்க முடியல. கழுத போக்கலாம் மரம் அடுத்து குளிச்சு போட பார்த்துக்க விளங்கா போக்கலாம் மரம் முதல்ல மண்ணில் போட்டு பார்த்துக்காமா. ஏற்பட்ட ஈரமா மாட்டு போக்கலாம். சும்மா இருக்கவே முடியல உங்களுக்கு. இல்லை எப்போ பார்த்தாலும் செல்லுக்குள்ள தலை விட்டுக்கிறா பிள்ளை கழுதா போக்கலாம் மரம். இந்த பதிவாக இருக்குன்னா அந்த உள்ளாடை உலகம்னு ஒருத்தன் கிடக்காம பாருங்க. அந்த கிறுக்கு போக்கானுக்கு இப்போ இன்பாக்ஸ் அனுப்பியிருக்கான் பாருங்க படம். இல்லை எதுக்கு போக்கலாம் இந்த பையன் படத்தை அனுப்பியிருக்கான்? அசிங்க அசிங்கமாக பொம்பளைகளை இதை காட்டுற மாதிரி அவ்வளோ திறந்து காட்டுற மாதிரி அவன் அனுப்பியிருக்காங்க. இந்த வெள்ளைக்காரி இதை கொண்டு இல்லை எதுக்கு எப்படி அனுப்பியிருக்கா? கிறுக்க போக்கலாம். உன் வாயில மண்ணையில் விடுவாங்கம்மா. எப்படி அதிகமாக படத்தை அனுப்பி நீ பார்க்க வேண்டியதானே? எனக்கு எதுக்கு அனுப்புறா? எனக்கு கிறுக்கு பிடிச்சிருக்கல. கிறுக்காரன் போக்கலாம். படத்தை அனுப்பி போய் தொலைச்சிட்டே வேலை. நீ பாருங்க நல்லா ஆண்டு உல்லாச உலகம் எல்லா உலகம். சிபி முத்து 009 அப்படிங்கிற போக்காலம் என்ன எடிட் பண்ணிக்க? இப்போ தான் எடிட்டை பார்க்கேன். எடுபட்டா போக்காலங்க. என்னையும் எங்கள் மாமா அவரும் குரங்காக்கி மேலே இங்கே படக்க வச்சிருக்கான். இது அடிச்சிருக்கான் வால் போஸ்ட்டு. இறந்தாலும் வால் போஸ்ட்டு. ஏன்னா உயிர் கொடுக்கலாம் எதுக்கு எல்லாம் இறந்த நாள் வால் போஸ்ட் இருக்கா? இப்போ தான் உன் பதிவு பூரா பார்க்க வேணாம் போக்கலாம். உன் மாடு மலையில் போடுவான் இருக்காமா. சிபி முத்து 09க்கு வேறங்கா போக்கலாம். கொட்டை முத்து கட்டை முத்து இருக்கு. இருக்கார போக்கலாம். கட்டை குஞ்சுன்னு ஒரு எருப்பம் போட்ட போக்கலாம் எழுதி போட்டுருக்காம பார்த்துருங்க. நீங்கள் தீபாவை செய்யும் போது காண்டம் போட்டு செய்வீங்களா, கழுதை விட்டே விட்டு செய்வீங்களான்னு எழுதி போட்டுட்டான். இல்லை உங்களுக்கு சும்மா கிடக்க முடியல. அதுதான் செய்யறதா முடியாகி போச்சு. அம்மா எனக்கு காண்டம் போட்டு பண்ணுறது கிறுக்குறா போக்கலாம். உன் மண்டையில் கொஞ்சமாக அறிவு இருக்கா? அறிவு இருந்தால் இப்போ கமாண்டு போட்டியே கழுதை போக்கலாம். கொஞ்சமாக சோறு தின்னுங்களே, வேற எதுவும் தின்னுறாங்க. ஏற்பட்ட எருமை மட்டும் போக்கலாம். இப்படி கமாண்ட் அடிச்சிருக்க கூட கொஞ்சமாக அறிவு இருக்கானே. கடவுள் உனக்கு எருமை சாணி தானமா மண்டையில் கொடுத்துருக்காங்களே. கிறுக்கு போக்கலாம்.
சரி, வா, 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 இதை போட்டு போய் வேங்க போகலாம். ஒரு கிறுக்கன் கிடக்க பாருங்க. இந்த சேலமணியா காலம் கிணியா கிறுக்க போக்காலாம். அவன் லவ் பண்ணா பலன் அலறிய வழங்கா போக்காலாம், முட்டா போக்காலாம், சோறு திங்க கழுதை விட்டு திங்கல எரும மாடு சேத்தமாடா அலறிய கிறுக்கா. இவன் மாஞ்சிக்கு லவ் பண்ணுறான், லவ் பேருக்கா போ மண்ணடி மோர போட்டு இருக்கான். இந்த பொக்கானுக்கு இந்த பி பஸ் போலன்ட்டு அவனே கல்லை தூக்கி அடிச்சுட்டு அவனே முதல் வீடியோ போட்டு அமர்ந்துருங்க. இப்போ ஒரே லவ் பண்ணுறானா சாவுல எங்கேயோ விழுந்து கிறுக்கு போக்காளா, அதான் தூக்கில் தூங்கிற செத்த மாட்டு போக்காளா, எரும மாட்டு பையன் லவ் பண்ணுறாங்க, லவ் பண்ணுறாங்க கிறுக்கா செத்த மாட்டு பையன். உங்களெல்லாம் நீங்கள் உங்களெல்லாம் நம்ம ஒளிங்களாம் தலை எருமைப்பட்டு போக்கலாம். ஒரு வீவதுக்காக எப்படி சாப்பிட்றீங்களா வாங்க போக்கலாம் ஏறுபட்டவன். இந்த பையன் இருக்கும் இந்த ஓட்டச்சட்டிக்கிற ஒரு எருமை மாட்டு போக்காலனுக்கு விறகு பறிக்கிட்டு பறிக்கிட்டு போகிற மாதிரி எட்டு பண்ணி போடுறானே. உங்களுக்கு சும்மா இருக்க முடியல கழுத போக்கால மரம். உங்களுக்கு யாவி தானே விடுறாவோ இல்லை எதுக்கு உங்களை இப்படி யாவி முடியாவோ? உங்களுக்கு சும்மா இருக்க முடியல கிறுக்கு பிடிச்ச போக்கால மரம். அடுத்து கிறுக்கு போட வழங்கா போக்கால மரம். சும்மா கிடக்க முடியல ஏற்பட்ட போக்காலாம் சேத்தா மாட்டு கிறுக்கு போக்கால மரம்.